Tea Kadai Kitchen நேயர்களுக்கு இன்றைக்கி வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பக்காவான சூப்பரான அருமையான ஒரு மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதாவது ஹோட்டல் டேஸ்ட்டில், அதுவும் வீட்டில் எவ்வளோ ஈஸியாக செய்யலாம் அப்படின்றதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த அளவுக்கு சுவையும் மனமும் நம்ம தூக்கி கொடுக்க நல்லா அருமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுவையில் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோட முக்கியமான பொருட்கள்லாம் நிறையா சேர்க்க வேண்டியிருக்கு. அதை நீங்கள் கவனிச்சுட்டே வாங்க வீடியோவில். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான பிரியாணி, மட்டன் பிரியாணி காத்துக்கிட்டே இருக்குது. நீங்களும் சுவையாக கடை சுவையிலேயும் அருமையாக வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். அதை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இன்றைக்கி வந்து நான் வந்து அரை கிலோ சீரக சம்பா அரிசி, முக்கால் கிலோ கறிக்கு தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு வட்டகமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அடுப்போட அளவு வந்து சிம்மிலே இருக்கட்டும். இப்போ வந்து நான் நூறு எம்எல் சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்ற போகிறேன். நம்ம வெங்காயம் வதக்குற அளவுக்கு. எதுக்குன்னா அடுத்தடுத்த பொருள் ஏன் எண்ணெய் குறைச்சி சேர்த்துருக்கேன்னா வேறு பொருளாக சேர்க்க வேண்டியிருக்கு. அதனால எண்ணெயை குறைச்சி சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். அதாவது நம்ம மட்டன் பிரியாணிக்கு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நாலஞ்சு இலை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கணும். அதான் நமக்கு அந்த ஒரு நல்ல வாசமாக நல்லா அருமையாக இருக்கும். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏலக்காய், ஒரே ஒரு டீஸ்பூனில் பெருஞ்சீரகம், ஸ்டார் அன்னாச்சி பூ ஒன்று, பட்டை கொஞ்சோண்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இது மூணு கிராம்லேருந்து அவ்வளோதான் இருக்கும். நாலே நாலு கிராம்பு, சாதிப்பத்திரி சின்ன துண்டு ஒன்று, இது மராட்டி மொக்கு சின்னதாக ரெண்டு, அதையும் நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்தலாம். எல்லாத்தையும் அது எண்ணெயில் பொரியட்டும். மசால் போட்டோடனே அப்படியே ஒரு ஏலக்காய் சும்மா அப்படியே ஜம்முன்னு வரும் பார்த்துக்கங்க. இப்போ வந்து நம்ம வாங்கும்போதே கொஞ்சம் கொழுப்பு இருக்குமா கறியில், அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் எடுத்து கூட தனியாக வச்சுட்டு அந்த கொழுப்பை வந்து இந்த எண்ணெய் தாளிக்கும் போது அதை கொஞ்சமாக வெட்டி இப்படி போட்டு அந்த எண்ணெயிலேயும் நல்லா பிரட்டி விட்டுட்டிங்கன்னா நம்ம பிரியாணி நல்லா கமகமன்னு வரும். செய்யாமல் நல்லா சுருண்டுரும். அந்த பிசு பிசுப்பு இருக்காது. நம்ம சாப்பிடும்போது பிசு பிசுப்பு வராது. வந்து வெங்காயம் வெங்காயம் வந்து முந்நூறு கிராம் தான் இருக்கணும். முந்நூறு கிராம் வெங்காயம் அதை இந்த வாக்கு நீள வாக்கில் வெட்டி அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். கரண்டி பொதுவாக வந்து இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தா நம்ம இப்படி போட்டு அப்படி அப்படி இப்போ அந்த அரிசியை அப்படி போட்டு இப்படி எடுக்கும்போது நமக்கு கரெக்டாக வரும். நம்ம உருண்டை கரண்டியோ இல்லைன்னா வேறு வேறு அந்த மாதிரி சோறு எடுக்கிற கரண்டி இப்படி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அப்படி கிண்டும் போது நடுவில் பார்க்க பகுதி மட்டும்தான் சுரண்டும், நல்லா ஆழமாக சுரண்டாது. அது நல்லா அந்த அளவுக்கு நல்லா முருக வெங்காயம் நல்லா அந்த அளவுக்கு நல்லா முருக வதக்கினா தான் நமக்கு அந்த பிரியாணியோட அந்த மனம் நல்லா டேஸ்ட் நல்லா கிடைக்கும். ஒரே ஒரு தக்காளி மட்டும் இந்த அளவுக்கு வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துறேன். தக்காளியோட அளவு கூடிடக்கூடாது. முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் போட்டிருக்கேன்.
இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு நல்லா தொலியை நீக்கிட்டு நல்லா நைஸாக அடித்து வச்சுருக்கேன். இதில் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரெண்டையுமே நல்லா சம அளவில் எடுத்து நல்லா அரைச்சி இதில் நான் மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. அடுப்பு வந்து நம்ம அந்த மசாலா ரெடி பண்ணுற வரைக்கும் அந்த சிம்மிலே இருக்கணும். அப்படின்னா தான் அந்த ஒரு மீடியம்லேயே இருந்தால் தான் நல்லா கருகாமல் அடி பிடிக்காமல் நம்ம ரெடி பண்ண முடியும். புதினா மல்லி ரெண்டும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதையும் நான் இதில் சேர்த்துறேன். அதையும் வதக்கி விட்டுறேன். இப்போ நம்ம பச்சை வாசனை பச்சை வாசனை பயிற்சி இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அதனால் நல்லா மறுபடியும் மசாலா சேர்க்க போகிறோம். நம்ம ஒரு ஒன்றரை டீஸ்பூனு வத்தப்பொடி, அதாவது உங்களுக்கு அது காரத்துக்கு தகுந்த மாதிரி ஏற்கனவே நாலு பச்சை மிளகா போட்டிருக்கோம். நம்ம கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்ணுன்னா அந்த காரத்தை கொஞ்சம் ஏற்றி போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூனு தனியாத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு சீரகத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள், அதையும் இதில் நம்ம மசாலா சேர்த்துருவோம். நான் ஏன் இதில் இப்படி சேர்த்துருக்கேன்னு அப்புறம் நான் வந்து பிரியாணி மசாலா போடும்போது சொல்கிறேன். ஆமாம், கறி, அதாவது நல்லா ஆட்டுக்கறி. கறி வந்து ரொம்ப ந சின்னதாக இருந்துடக்கூடாது. கறி ஓரளவுக்கு இவ்வளோ பெரிய பீஸாவது இருக்கணும். இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து பிரியாணியில் எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப முணுக்கி முணுக்கி போட்டோம்னா அரிசியும் தெரியாது, கறியும் தெரியாது, என்னடா கறியை காணும் தேட வேண்டியிருக்கும். அதனால் ஓரளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் எலும்பு உள்ளதும் வாங்கிக்கோங்க. எலும்பு அதெல்லாம் சேர்த்து கலந்தே போடுங்க. அப்படின்னா தான் நமக்கு நல்லா டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி எலும்பு உள்ளது சேர்த்து அதை எடுத்து எல்லாத்தையுமே இந்த மசாலாவில் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கறிக்கு தக்கன தான் நம்மளோட பிரியாணி நல்லா அமையும். நம்ம வாங்கும்போதே கறி நல்லா ஒரு நல்லா இலசாக நல்லதாக பார்த்து வாங்கிடணும். இந்த மாதிரி எலும்புகளை போட்டோம் அப்படின்னா அதில் இருக்க ஜூஸுகள்லாம் நல்லா நம்ம அந்த மசாலாவில் இறங்கி அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து நல்லா ஏற்றி கொடுக்கும். அதனால் தனிக்கறியில் போடுறத விட கொஞ்சம் எலும்பும் சேர்ந்து கலந்து போட்டால் நல்லாயிருக்கும் பிரியாணி. இப்போ வந்து நான் முக்கால் கிலோ கறி எடுத்திருக்கேன். நான் வந்து முக்கால் கிலோ கறி எடுத்திருக்கேன். அரிசி வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். ஏன் கறி முக்கால் கிலோ எடுத்திருக்கோம்னா அரிசி வந்து அரிசி வந்து ரைஸ் நிறையா இருக்கும். அப்புறம் வந்து நமக்கு பீஸ் கிடைக்காது. அதனால் நல்லா பீஸ் நல்லா சாப்பிட்ணும், நல்லா நிறையா கூட ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சு பிரியாணிலேருந்து சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு கால் கிலோ கறி கூட இருந்துச்சுன்னா தான் நமக்கு அப்படியே கரண்டியில் வரும்போது கறி கொஞ்சம் சேர்ந்து வரும். இல்லைன்னா வெறும் ரைஸாக வரும். அரை கிலோ போட்டால் நொசுக்குன்னு இருக்கும். அதனால் நான் ஒரு கால் கிலோ சேர்த்து போட்டிருக்கேன். அதேமாதிரி நீங்கள் கூடவும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டரை கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டரை கப்பு அரிசி இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல நான் இப்போ வந்து ஒரு தேங்காய் நல்லா பெரிய தேங்காய் எடுத்து அதை நல்லா சில்லு எடுத்து பால் எடுத்திருக்கேன். அந்த பால், அதாவது நான் சொன்னேன்ல நம்ம பிரியாணியோட ஹைலைட்டு தேங்காய் பால் தான். இந்த தேங்காய் பாலோடு சேர்த்து நம்ம பிரியாணி பண்ணி சாப்பிடும்போது வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்கும். ரெண்டு கப் ஊற்றிருக்கேன்.
மூணு கப்பு, நாலு கப்பு கணக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் திக்காக எடுத்தாலும் ஊற்றிட்டு அந்த தண்ணியோட மெஷர்மெண்ட்டை கனெக்ட் பண்ணிக்கோங்க. தண்ணியாக எடுத்தாலும் பரவாயில்ல, தண்ணியோட அளவை நம்ம குறைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் மெஷர்மெண்ட்டு இப்போ நாலு கப்பு ஊற்றிருக்கேன். நம்ம கறி வேகட்டும், வெந்ததுக்கு பிறகு நம்ம பார்த்து ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்போட அளவை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம கறி வந்து நல்லா வேகணும். இப்போ வந்து நாலு கப்பு தேங்காய் பால் ஊற்றிருக்கோம், ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம், மொத்தம் அஞ்சு கப்பு ஊற்றிருக்கோம். அதாவது நம்ம வாங்கக்கூடிய அரிசியோட அளவை பொறுத்து இருக்கும். சில அரிசிகள் வந்து நான் இன்றைக்கி சீரக சம்பா தான் வாங்கியிருக்கேன். அதோட அரிசி வந்து சில பழசுன்னா கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வேகும், புது அரிசின்னா சீக்கிரம் குழஞ்சிரும். அதனால் நம்ம அந்த அரிசியோட தன்மைக்கு தக்கன ஒரு அரை கப்பு கூட்டி குறைச்சி நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரே ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுறலாம். இதில் இன்றைக்கி நம்ம தயிர் சேர்க்கலை, ஓரளவுக்கு நிறைய பேர் தயிர் சேர்ப்பாங்க. நம்ம இன்றைக்கி தயிர் சேர்க்கலை, அதுக்கு பதிலாக எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கோம். தயிர் வேணும்னா இந்த இடத்துல நம்ம அந்த கிரேவி பண்ணும்போதே நீங்கள் ஒரு நூறு தயிர் சேர்த்தா போதும். அது இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான உப்பு இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட அளவுக்கு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. நம்ம அப்புறம் அந்த லைட்டாக அந்த மசாலா தண்ணி கொதித்த உடனே டேஸ்ட் பண்ணிவிட்டு கூட நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு நல்லா ஒரு மூடியை போட்டு கறி நல்லா பூ போல் வேக விடணும். நல்லா வேகட்டும். அப்பப்போ எடுத்து லேசாக நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, நல்லா வேகணும் கறி. இப்போ நம்ம மசாலாவோட கறி போட்டு நம்ம தேங்காய் பால் போட்டு நல்லா வெந்திருக்கு. இந்த இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நீங்கள் வந்து நம்ம வாங்குகிற கறியை பொறுத்து தான் நமக்கு இந்த வேக்காடு டயம் எடுத்துக்கிடும். நான் வந்து நல்லா ஒரு இலகு ஆடு வாங்கினதுனால ஒரு கால் மணி நேரத்தில் எனக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து இந்த இடத்துல நீங்கள் நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு காரம் இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு, நான் போட்ட அளவு இதில் சரியாக இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து இப்போ கறி வந்துருச்சான்னு நம்ம பார்க்கணும். அப்படி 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 அமுக்கணுன்னே அப்படி தெரிச்சு ஓடணும். அப்படின்னா கறி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம டீ கடை கிச்சனில் ஏற்கனவே பிரியாணி மசாலா வீடியோ போட்டிருக்கோம். அந்த பிரியாணி மசாலா தான் நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி அரை கிலோ அரிசி முக்கால் கிலோ கறிக்கு தகுந்தாப்புல நான் போட போகிறேன். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு ஒரு டேபிள் ஸ்பூனு பிரியாணி மசாலா. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் ஃப்ளேவருக்காக அந்த முழுசாக கொஞ்சம் போட்டிருக்கோம். இருந்தாலும் அந்த நம்ம ஒரு அதோட மெத்தடு வேறு, இதோட மெத்தடு வேறு. நம்ம இதையும் சேர்த்தோம்னா தான் நல்லா நமக்கு அந்த பிரியாணி நல்லா மணமும் வாசனமும் வரும். இப்போ வந்து ஏற்கனவே நம்ம வந்து இந்த பிரியாணி நம்ம பிரியாணி மசாலா வந்து மல்லி சேர்ந்துருக்காது, காரம் சேர்ந்துருக்காது, மற்ற எந்த பொருளும் சேர்ந்துருக்காது. பிரியாணிக்கான மசாலா மட்டும்தான் நம்ம ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஏன் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னா, நம்ம போடக்கூடிய பிரியாணியோட அளவு வந்து கூட்டி குறைச்சி இருக்கும். அதனால் நம்ம வத்தல் மல்லி இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பவுடரை மட்டும் போட்டு நம்ம வந்து பிரியாணி ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு கால் கிலோவுக்கு போடுவோம், ஒரு அரை கிலோவுக்கு போடுவோம், ஒரு ஒரு கிலோவுக்கு போடுவோம். அந்த மாதிரிங்கும்போது காரம் கொஞ்சம் கூட்டி குறைச்சி போடுவோம். அதனால் பிரியாணி மசாலா அப்படிங்கும்போது தனியாக அரைச்சி வச்சிட்டோம்னா இந்த எக்ஸ்ட்ராவை வந்து நம்ம கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். அதுக்காக தான் தனித்தனியாக நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இது அரை கிலோ ஜீரக சம்பா அரிசி நான் எடுத்து நல்லா அலசிட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை தான் இப்போ இதில் சேர்க்க போகிறேன். எல்லாத்தையும் இதில் சேர்த்துருங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. எதுக்கு இந்த கரண்டின்னா தெரியும். இந்த கரண்டி இப்போ வந்து இப்போ தான் நமக்கு அந்த கரண்டி யூஸ் ஆகும். எதுக்குன்னா நம்ம அந்த இஞ்சிக்கிட்டே இருக்கும். அரிசியை போட்டோடனே அப்படியே கீழே வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி கிண்டுறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு எல்லாம் பிரியாணி எல்லாமே போட்டாச்சு, அரிசி போட்டாச்சு. இப்போ நம்ம அப்படியே இதை ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருவோம். இப்போ வந்து நம்ம அரிசி போட்ட பிறகு கறி வேகும்போது தீயை கூட்டியிருப்போம். அரிசி போட்ட உடனே தீயோட அளவை குறைச்சிடணும். ஏன்னா சட்டுன்னு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா ஓரளவுக்கு இந்த அளவுக்கு சுண்டிருச்சு. நல்லா சுண்டுன உடனே நல்லா கரண்டியை நல்லா அழுத்தி போடுங்க. அழுத்தி போட்டு, ஏன்னா அந்த அரிசி போய் கீழே இஞ்சி இருக்கும். அந்த இஞ்சினது எல்லாத்தையும் நல்லா அப்படி அழுத்தினோம்னா சுரண்டி எடுத்துட்டோம்னா வந்துடும். உள்ளுக்க அந்த இது பிடிக்காது. இப்போ அடுத்து இப்போ வந்து நம்ம தம் போட போகிறோம். அப்படியே எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆகாத தோசைக்கல் இந்த மாதிரி இரும்பு எது இருந்துச்சுன்னா அதை தூக்கி இந்த மாதிரி அடுப்பு மேலே வச்சுட்டு நம்ம அந்த பிரியாணி சட்டியை தூக்கி அது மேலே வச்சுட்டு இப்போது நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு கரண்டி நல்லா மணல் மணலாக உள்ள நெய் ஒரு கரண்டி அப்படி மேட்டாக்கில் அப்படி ஊற்றிட்டு இப்போ நெய் விட்டு அப்படி லேசாக ஒரு பரட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியே இருக்காது. இப்போ நம்ம தம் போடும்போது இந்த இருக்கிறது பூரா இஞ்சி அந்த அரிசி பூரா அப்படியே பூ போல் மலர்ந்துடும். ஆமாம், இது போல் நம்ம வாழை இலையை கரெக்டாக வெட்டி வச்சுக்கிட்டு உள்ளே அப்படியே மூடிடலாம். நல்லா சப்புன்னு நல்லா ஒரு ரெண்டு இலையை போட்டு கப்புன்னு மூடிடுங்க. அந்த ஆவி வெளியே போக விடாத அளவுக்கு கப்புன்னு மூடிட்டாங்கன்னா நம்மளோட வாழை இலையோட வாசனையும் இந்த பிரியாணியும் மணமாக அப்படி ஜம்முன்னு இருக்கும். அப்படி ஒரு மூடியை போட்டு மூடிட்டு இந்த மாதிரி நல்லா கப்புன்னு வெளியில் ஆவி போகாத அளவுக்கு ஒரு வெயிட்டை ஜம்முன்னு இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு மீடியமாக அடுப்பு இருக்கட்டும். இப்போ நம்ம தம்மு போட்டு பத்து நிமிஷம் ஆச்சு. அப்படியே நம்ம உழைச்சிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம திறந்து பார்ப்போம். நல்லா ஜம்முன்னு அந்த வாழை இலையெல்லாம் நல்லா சுருங்கிருச்சு. சுருங்கி அப்படியே வாசனை அப்படியே பிரியாணி வாசனை கம்ம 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 கம்மன்னு தூக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா எடுப்போம். அதில் தண்ணி இருக்கும். அப்படியே எடுத்து அப்படியே நம்ம உழைச்சிடலாம் தம்மை. நல்லா உதிரி உதிரியாக குழையாமல் நல்லா வெந்து அருமையாக இருக்கும். இப்போ நம்ம Tea Kadai Kitchen வந்து ஒரு அருமையான பிரியாணி தயாராகிருச்சு.
பேசுங்க.
பார்த்தீங்கன்னா நல்லா அந்த எலும்பு எல்லாம் உள்ளே போடும்போது அந்த மனம் சுவை அருமையாக இருக்கும். கறி அழகாக வெந்திருக்கும். அதுதான் இப்போ முக்கியம். அதில் பார்த்தீங்கன்னா கறி நல்லா பூ போல் வெந்திருக்கணும். இது அந்த கொழுப்பெல்லாம் நம்ம அப்படியே நல்லா வதக்கி போட்டோம்னா அந்த நல்லா ஒரு அந்த ஆட்டுக்கறியோட மனம் சுவை நல்லா அருமையாக இருக்கும். நல்லா பொழு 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 பொழுன்னு நல்லா ஒரு அருமையான ஒரு அப்படி இருக்குது. இது மாதிரி நீங்கள் கடையில் போய் எப்படி தேடி வாங்கினாலும் சரி, ஆனால் இது மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி நம்ம பிரியாணி சூப்பராக தயாராக இருக்குது. எப்படின்றத சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்சமாக ரைஸு ஒரு பீஸு, அதுக்கு தான் இன்றைக்கி கறியை வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டால் நல்லாயிருக்கும். அப்பா அரை கிலோ அரிசி போட்டு பண்ணியிருக்கோம். உட்காந்தோம்னா ஃபினிஷ் தான், மற்ற யாருக்கும் இருக்காது. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. கொழுப்பு பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பு வந்து நல்லா வதங்கி இப்படி இருக்கும். தயிர் வெங்காயம் கிரேவியே தேவையில்லை. இதுக்கு ஒரு கிரேவி ஊற்றணும்னு அவசியமே இல்லை. நம்ம வேணால் குழம்பு மட்டன் குழம்பு இந்த மாதிரி வச்சு தான் லைட்டாக ஊற்றிக்கலாம். ஆனால் இது கிரேவி இல்லாமலே நல்லா ஒரு அருமையான சுவையில் இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.